கடுமையான தண்டனை கொடுக்கணும் நிச்சயமா. யஸ்வந்த் சிண்டே இவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் காரராக இருந்தவர்.
ம்.
இவர் மகாராஷ்டிரா கோர்ட்ல ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் செஞ்சிருக்காரு.
ம். ம்.
இப்ப நாடு முழுக்க பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு.
ம்.
அவர் சொன்ன விஷயம் என்னன்னா ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம்.
ம்.
ரெண்டாயிரத்துல நடந்த அந்த வெடிகுண்டு வெடிப்புக்கு காரணம் எல்லாமே ஆர்எஸ்எஸும் பாஜகவும் தான், அதற்கு நானே சாட்சிங்கிற மாதிரி அவருடைய அஃபிடவிட்ல ஃபைல் பண்ணி கோர்ட்லயும் சமர்ப்பிச்சிருக்காரு.
ம். ம்.
பல தரவுகளும் சொல்லியிருக்காரு, பல தகவல்களும் சொல்லியிருக்காரு.
ஆமா.
ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு அதை படிக்கிறப்பவே கேட்கறப்பவே.
ஆமா. அவர் வந்து தொண்ணூறுகள்ல இருந்து ஜம்மு காஷ்மீர்ல உத்தம்பூர்ல பிரச்சாரக்கா தன்னுடைய பணியை ஆரம்பிச்சு ஆர்எஸ்எஸ்ல ரொம்ப தீவிரமா களப்பணியாற்றினவர் அப்படிங்கிறதுனால இந்த அஃபிடவிட்டை வந்து ரொம்ப மேம்போக்கா எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எல்லா கட்சியினரும் வந்து இதை எடுத்து பொது வெளியிலேயே அந்த அஃபிடவிட்டை எடுத்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ட்விட்டர் தளங்கள்ல பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு. அதுல சில விஷயங்கள் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாண்டட்டில் நடந்த அந்த குண்டுவெடிப்பு அதுதான் வந்து இப்ப மாவட்ட செஷன் நீதிமன்றத்துல வந்துச்சு. அங்கேதான் இவர் வந்து இந்த அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி பதினான்கு, ரெண்டாயிரத்தி எட்டு மாலேகான் குண்டுவெடிப்பு போன்ற எல்லா சம்பவங்கள்லுமே பார்த்தோம்னா ஆர்எஸ்எஸ், பஜ்ரங் தள், விஸ்வ ஹிந்து பரிஷத் போன்ற அமைப்புகளுக்கு வெடிகுண்டு பயிற்சி ஒரு பொது இடங்கள்ல எங்கேயாவது ஒரு தனியா இருக்கக்கூடிய ஒரு வனாந்திர பகுதியில போய் பயிற்சி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடுத்திருக்காங்க.
ஜம்மு அண்ட் காஷ்மீர்லயும் கொடுத்தாங்கிற மாதிரி வாக்குமூலம் கொடுத்திருக்காரு அவரு
ஆமா, இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. இதை வந்து பகிரங்கமா அவர் வந்து இன்னைக்கு பிரமாண பத்திரத்துல தான் தப்பிக்கிறதுக்காக அவர் வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுலயும் வந்து சில பேர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. வங்காளத்தை சேர்ந்த தபன் கோஷ், கர்நாடகாவை சேர்ந்த ராம்சேனா அமைப்பை சேர்ந்த பிரமோத் முத்தாலிக், இந்திரேஷ்குமார், ஹிமான்சு பான்சே, மிலிந்த் பாண்டே, ராகேஷ் தவாடே, ரவி தேவ் இவங்கெல்லாம் இதுக்கு வந்து தொடர்புல இருக்கு. இது என்னன்னா இவங்க ஒரு குண்டு வெடிப்பை வந்து நிகழ்த்திட்டு இந்தியாவில பல்வேறு இடங்கள்ல அந்த பழியை தூக்கி இஸ்லாமியர்கள் மேல போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு சதித்திட்டம் தீட்டினதா அந்த பிரமாண பத்திரத்துல தெளிவா வந்து வாக்குமூலம் மாதிரி கொடுத்திருக்காரு.
கொடுத்திருக்காரு. அதனாலதான் ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் எங்களால ஆட்சிக்கு வர முடிஞ்சது இந்த குண்டுவெடிப்பு சம்பவங்களால அப்படிங்கிற மாதிரி அவருடைய வாக்குமூலம் எல்லாமே அமைஞ்சிருக்கு.
அதையும் சொல்லியிருக்காங்க. ம். ம்.
ரொம்ப அதிர்ச்சிகரமா தான் இருக்கு. பட் இது ரொம்ப தீவிர விசாரிக்கணும், உண்மையை வந்து கண்டறியணும்.
நிச்சயமா.
ஏன்னா ஆர்எஸ்எஸ்ல இருந்து ஒருத்தர் இருந்து கிட்டத்தட்ட பத்து பதினைந்து வருடமாக பொறுப்புல இருந்து ஒருவர் சொல்லியிருக்காருங்கிறப்ப அது நிச்சயம் அண்டர்லைன் பண்ணி பார்க்க பார்க்கணும்ல.
ம். ம். ஆமா, கேரளா.